மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் 2025ஆம் ஆண்டுக்குரிய புலமைப்பரிசில் பரீட்சை தரம் 4 வடமாகாண வினாத்தாள் 11வது கேள்வியிலிருந்து பார்க்க போறோம். முதலாவது கேள்வியிலிருந்து 10வது கேள்வி மட்டும் நிகழ்நிலை ஆசான் சேனல்ல உங்களுக்காக அப்லோட் செய்யப்பட்டிருக்கு. தேவையானாக்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். தற்போது 11வது கேள்வியிலிருந்து நாங்கள் ஆரம்பிப்போம். இரு பக்கங்களிலும் 1, 2 ஆகிய இலக்கங்கள் மாத்திரமிடப்பட்ட 5 வட்ட தகடுகள் மேசை ஒன்றில் நிறையாக அடுக்கப்பட்டுள்ளன. மேசை மீது தொடுகையுறும் வட்டத்தின் பக்கத்தில் உள்ள இலக்கங்களின் கூட்டுத்தொகையின் உயர்ந்தபட்ச பெருமானம் யாது? அப்போ உங்களை சொல்லியிருக்கு, ஒரு பக்கம் 1ஆம், மற்ற பக்கம் 2ஆம். அதே மாதிரி 5 தட்டு மேசை ஒன்றில் நிறையாக அடுக்கப்பட்டிருக்காம். மேசை மீது தொடுகையுறும் வட்டத்தின் பக்கத்தில் உள்ள இலக்கங்களின் கூட்டுத்தொகையின் உயர்ந்தபட்ச பெருமானம். அப்ப நீங்க பார்க்கணும், எங்களுக்கு ஒரு தட்டுல 1 2 2 ரெண்டு பக்கமும் போட்டிருக்கு. உயர்ந்தபட்ச பெருமானம் பெறணும் என்றால் தட்டுண்ட இந்த 2 2 இலக்கமிடப்பட்ட பக்கம்தான் தட்டோட தொடுகையிட்டு இருக்கணும். சரியா? எங்களுக்கு உயர்ந்தபட்ச பெருமானம் பெறணும் என்றால் இந்த 2 2 இலக்கம் மேசையோட தொடர்பு பட்டு இருக்கணும். சரி, அப்படி 5 வட்டத்தகடு, அப்படி 5 வட்டத்தகடும் 2 2 2 இலக்கம் 2 வந்து மேசையோட தொடுகையுற்று இருந்தால் அதுண்ட கூட்டுத்தொகை கேட்டிருக்கு. எங்களுக்கு 2 தொடுகையுற்று இருந்தால்தான் உயர்ந்தபட்ச பெருமானம் பெறும். அப்படி 5 தட்டு, அப்ப ஐ 2 10 கூட்டி பாருங்க. 2 2 4, 4 2 6, 6 2 8, 8 2 10. அப்ப இலக்கங்களின் கூட்டுத்தொகையின் உயர்ந்தபட்ச பெருமானம் 10. இலகுவான கேள்வி. சரியா? சரி, 12வது கேள்விக்கு போவோம். கீழே உள்ள திண்ம உருவில் காணப்படும் மேற்பரப்புகளின் எண்ணிக்கை. ஒரு இலகுவான கேள்வி. நாங்கள் எண்ண போறோம் பாருங்க. 1 2 3 4 5 6. இப்ப எங்களுக்கு தெரிகிறது 6, தெரிகிறது வந்து 6. சரி, இனி தெரியாததில் எண்ணுவோம். கீழே 7, இங்கால 8, இங்கால 9, இதுல ஒன்று இருக்குது 10. சரியா?
எண்ணிட்டீங்களா? சரியா எண்ணிட்டீங்களா? நான் திருப்பி உங்களுக்கு எண்ணி காட்டுறேன். ஏன்னா உங்களுக்கு குழப்பம், எந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரியாது. முதலாவது நீங்க தெரிஞ்ச பக்கத்தை எண்ணுங்க. உங்களுக்கு என்ன மேற்பரப்பு தெரியுதோ அதை எண்ணிட்டு தெரியாததுக்கு போவோம். 1 2 3 4 5 6. சரி, இப்ப கீழே இருக்குது 7, இந்த வளம் இருக்குது, இதே மாதிரி இந்த 1 மாதிரி அங்காலே ஒன்று இருக்குது 8. சரி, 8. இந்த 5 மாதிரி இன்னொன்று அங்காலே இருக்குல்லோ, அது 9. சரி, இப்ப இந்த 3 மாதிரி இந்த 2க்கும் 6க்கும் இடையில ஒன்று இருக்குது, அது 10. ஆக மொத்தம் 10 மேற்பரப்புகள். சரியா? விளங்கி கொள்ளுங்க. சரி, 13வது கேள்வி. 5 சமசதுரங்களை ஒரு நிலையில் வைத்து தயார் செய்யப்பட்ட பெரிய செவ்வகத்தின் சுற்றியுள்ள நீளம் 120 சென்டிமீட்டராம். அப்ப 5 சமசதுரத்தை வச்சு ஒரு நிலையில ஒரு பெரிய செவ்வகம் ஒன்று உருவாக்கி இருக்கிறாங்க. അതിന്റെ நீளம், சுற்றியுள்ள நீளம், சுற்றியுள்ள நீளம் என்றா என்ன? சுற்றளவு. അതിന്റെ சுற்றளவு 120 சென்டிமீட்டராம். கேட்ட கேள்வி உருவில் உள்ள மிகச்சிறிய சதுரத்தினை சுற்றியுள்ள தூரமாக இருக்கக்கூடியது. அப்ப உங்கள்கிட்ட ஒரு சின்ன சதுரத்தின் சுற்றளவு கேட்டிருக்குது. அப்ப நாங்க முதலாவது சதுரத்தின் ஒரு பக்கத்தின் நீளத்தை கண்டுபிடிப்போம். சரியா? சரி, இப்ப இந்த 120 சென்டிமீட்டரும் எத்தனை பக்கம் என்று பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. அப்ப 12 பக்கம் சேர்ந்துதான் 120 சென்டிமீட்டர். அப்போ ஒரு பக்கத்தின் நீளம் எவ்வளவு? உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன், ஒன்றை தந்து பலதை கேட்டா பெருக்கல், பலதை தந்து ஒன்றை கேட்டா பிரித்தல். அப்ப 120 12ஆல பிரிக்கணும். பிரிங்கோ, பிரிச்சால் 10 சென்டிமீட்டர். ஒரு பக்கத்தின் நீளம் 10 சென்டிமீட்டர். அப்போ ஒரு சிறிய சதுரத்தின் சுற்றளவு என்ன? ஒரு சிறிய சதுரத்தினை சுற்றியுள்ள தூரமாக இருக்கக்கூடியது 4 பக்கம் இருக்குது. ஒரு பக்கம் 10ஆம். அப்ப 40 40 சென்டிமீட்டர். விளங்குதா? அடுத்த கேள்விக்கு போவோம்.
14வது கேள்வி, பின்வரும் முக்கோண வடிவத்தினை பயன்படுத்தி வரைய முடியாத உரு எது? பின்வரும் முக்கோண வடிவத்தினை பயன்படுத்தி வரைய முடியாத உரு. அப்ப நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த முக்கோணத்தை வச்சுக்கொண்டு வரைய முடியாத உரு தான் உங்களை கேட்டிருக்கு. இப்ப நீங்க பாருங்கோ, இந்த பக்கத்தை வச்சு 4 பக்கம் கீறினால் உங்களுக்கு இந்த சதுரம் பெறும். அப்ப இதை கீறலாம், சரி. அதே மாதிரி இந்த வட்டம், மூன்றாவது வட்டம், நீங்க இந்த புள்ளியில ஒரு பேனையால ஒரு பென்சிலால நீங்க இதுல குத்தி பிடிச்சு கொண்டு இதுல நீங்க ஒருக்கா துளையொண்டை போட்டு அதுல பிடிச்சு கொண்டு நில்லுங்க. பிடிச்சிட்டு இதுல இன்னொரு பென்சிலோ பேனையோ வச்சு இப்படியே சுத்தி நீங்கள் என்றால் இந்த நடுப்புள்ளி மாறாம இந்த புள்ளிய அசைய விடாம இதுல பிடிச்சு அப்படியே சுழட்டினால் உங்களுக்கு இந்த மூன்றாவது விடையில் இருக்கிற வட்டம் வரும். சரியா? அப்ப மூன்றாவது விடையும் உங்களுக்கு சரி. அப்ப வரைய முடியாத உரு எது? ரெண்டாவது தான் வரைய முடியாது. ஏனென்று சொன்னால் அதுல பாருங்கோ, ஒரு புள்ளி 2 வட்டம் இருக்குது. அப்ப நீங்க இந்த புள்ளிய வச்சு நடுவுல வச்சு என்னென்னு கீறுவீங்க? இந்த புள்ளியில நீங்க ஒரு பென்சிலாலேயோ இல்லாட்டி ஒரு பேனையாலேயோ அசைய முடியாதவாறு பிடிச்சு கொண்டிருந்தால் இதை சுழட்ட இயலாது. இது வந்து தனியா செய்யும். ஒரு வட்டம் உங்களால உருவாக்க முடியாது. ஆகவே ரெண்டாவது விட தான் வரைய முடியாத உரு. சரியா? ஏன்? இந்த புள்ளிக்கும் இந்த முக்கோணத்துக்கும் இடையில இடைவெளி இருக்குது. இடைவெளி இருந்தா என்ன? அது தண்டை பாட்டுல அசைய வலிக்கிட்டு. எங்களுக்கு ஒரு நிலையான ஒழுக்கு வரணும், அதுதான் வட்டம். ஒரு புள்ளியில மையத்துல பிடிச்சு கொண்டு அதை சுற்றி அசைக்கும் போது எங்களுக்கு ஒரு நிலையான ஒழுக்கு வந்துச்சென்றால் அதுதான் வட்டம். சம தூரத்துல அசையணும், எல்லா பக்கமும் சமனா இருக்கும். சரியா? சரி, 15வது கேள்வியை பார்ப்போம். இதுல 25 மில்லி லிட்டர் பாத்திரம், அதுல 5 மில்லி லிட்டருக்கு ஏதோ ஒரு திரவம் இருக்குது, தண்ணி இருக்குதான். காட்டப்பட்டுள்ள உருவில் உள்ள பாத்திரத்தின் கொள்ளளவு 25 மில்லி லிட்டரா. அப்ப இது கொள்ளக்கூடிய அளவு, மொத்தமா இதை நிரப்பினா எவ்வளவு தண்ணியை விடலாம்? 25 மில்லி லிட்டரா. சரி, இப்பாத்திரத்தை நீர் வெளியே செல்லாதவாறு கவிழ்த்து பிடிக்கும் போது நீரின் கனவளவு. அப்ப நீர் ஏற்கனவே என்ன இருக்குது? 5 மில்லி லிட்டர் இருக்குது. இதை கவிட்டு பிடிக்கிறாங்களா, அதுவும் தண்ணி வெளியே போகக்கூடாது. அப்ப என்ன எவ்வளவு தண்ணி திருப்பியும் இருக்கும்?
5 மில்லி லிட்டர் தான் இருக்கும். ஏன்? தண்ணி என்றால் கொள்ளளவு தான் 25 மில்லி லிட்டர். அதுக்குள்ள நீங்க 25 மில்லி லிட்டர் தண்ணியை விடலாம். ஆனா அதுக்குள்ள இருக்கிறது என்ன? 5 மில்லி லிட்டர். அதை கவிட்டு பிடிச்சா என்ன, நேரா பிடிச்சா என்ன, உங்களுக்கு 5 மில்லி லிட்டர் தான் வரப்போகுது. சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். 16வது கேள்வி. 3 ஒரே அளவான செவ்வகங்கள் உருவில் காட்டப்பட்டுள்ளன. இவ்வுருவில் ஆக குறைந்த ஒரே அளவான சதுரங்கள் எத்தனை வெட்டலாம்? அப்ப நீங்க பாருங்க, ஆக குறைந்த ஒரே அளவான சதுரங்கள். அப்ப நான் இந்த சதுரத்தை ரெண்டா பிரிச்சால் ஒரு செவ்வகத்தை ரெண்டா பிரிச்சா ஒரு சதுரம் வரும். ஒரு செவ்வகத்தை ரெண்டா பிரிச்சா எங்களுக்கு 2 சதுரம் வரும். பாருங்க, பிரிக்கிறேன் பிரிக்கிறேன் பிரிக்கிறேன். அப்ப எத்தனை வந்திருக்கு? 1 2 3 4 5 6. 6 ஒரே அளவான சதுரம் வந்திருக்கு. இதை விட கூட வெட்டலாமா? இதை விட கூட வெட்டுறேன்டா ஒரு சதுரத்தை 4ஆ தான் வெட்டணும். இப்படி வெட்டினால்தான் எங்களுக்கு சதுரங்கள் சரிசமனா வரும். அப்படி வெட்டினால் மொத்தமா எத்தனை சதுரம் இருக்குது? 1 2 3 4 5 6. 6 சதுரத்தையும் 4 துண்டாக்குறோம். 24 சதுரம் வந்துடும். விடையில 24 இருக்கா? இல்ல. எங்களுக்கு 6 சதுரம் தான் குறைந்தது ஒரே அளவான, ஒற்றை அளவான 6 சதுரங்கள்லாம் வெட்டலாம். சரியா? சரி, கணக்கை யோசிக்க தேவையில்லை. விடையில 24 இல்லை. எங்களுக்கு ஆக குறைந்தது ஒரே அளவான சதுரம் வேணும். இருக்கிற செவ்வகம் எல்லாத்தையும் ரெண்டா வெட்டி விடுங்க, அவ்வளவுதான். சரி, 17வது கேள்வி. கடிகாரம் ஒன்று விழுந்து 2 துண்டுகளாக உடைஞ்சதாம். அதன் ஒரு துண்டில் உள்ள இலக்கங்களின் கூட்டுத்தொகை 30 ஆகுமா? மற்றைய உடைந்த துண்டில் உள்ள இலக்கங்களின் கூட்டுத்தொகை. அப்ப இதுல தான் உங்களோட அறிவை சோதிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த கடிகாரம் சம்பந்தமா மணிக்கூடு சம்பந்தமா அறிவு இருக்கா? மணிக்கூட்டுல எத்தனை மட்டும் இலக்கங்கள் இருக்கு? 1ல இருந்து 12 மட்டும் இருக்கு. சரி, உங்களுக்கு சொல்லி கிடக்கு, மணிக்கூடு ஒன்று விழுந்து 2 துண்டா உடைஞ்சு போட்டுதான். அதுல ஒரு துண்டு எடுத்து கூட்டினா 30 வருகுதாம். மற்ற உடைந்த துண்டுல எவ்வளவு இருக்குமென்று கேட்டிருக்கு. அப்ப ஆனா உங்களுக்கு தெரியும் 1ல இருந்து 12 மட்டும் இலக்கம் இருக்குது.
நாங்க அவலத்தையும் கூட்டினா மொத்த கூட்டுத்தொகை வரும். அப்ப நாங்க அவலத்தையும் கூட்டுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. சரியா? சரி, இவ்வளத்தையும் கூட்டினால் 1 2 3, 3 3 6, 6 4 10, 10 5 15, 15 6 21, 21 7 28, 28 மட்டும் 36, 36 9 45, 45 10 55, 55 11 66, 66 12 78. சரி, இப்ப ஒரு கடிகாரத்தை ஃபுல்லா கூட்டினா, முழுவதும் கூட்டினா 78 வருகுது. உங்களுக்கு சொல்லி கிடக்கு 2 துண்டா உடைஞ்சிட்டான், அதுல ஒரு துண்டு 30ஆ. அப்ப மற்ற துண்டு என்ன? ஒரு துண்டு 30ஆ, மற்ற துண்டு என்ன? அப்ப என்ன செய்யணும்? 78ல 30 கழியுங்கோ. 8ல 0 போனா 8, 7ல 3 போனா 4. அப்ப 48 தான் அந்த உடைந்த மற்றைய துண்டு. மற்றைய உடைந்த துண்டில் உள்ள இலக்கங்களின் கூட்டுத்தொகை 48. சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். இதை பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும், முக்கோணம் என்ற கேள்வி வழக்கம் போல எல்லா பேப்பர்லையும் இருக்குது. சரியா? அப்ப நான் உங்களுக்கு ஒவ்வொரு கலர் கலரா கீறி என்ன போறேன்னு பாருங்க. முதலாவது பெரிய முக்கோணம் 1. அடுத்தது வந்து நான் தனித்தனி இருக்கிறதெல்லாம் பண்றேன். 2 3 4 5. சரி, இப்ப 5 முக்கோணம் வந்துட்டு இருக்கட்டும். 5 முக்கோணம் வந்துட்டு. சரி, அடுத்தது சேர்ந்து இருக்கிறதுல எண்ணுவோம். 6 விளங்குதா? 6. இன்னொன்று இருக்குது 7. 7 இருக்குது. ஆகவே மொத்தமா இருக்கிற முக்கோணிகளின் எண்ணிக்கை 7. சரியா? 7 முக்கோணி இருக்கு. சரிதானே? சரி, ஆகவே நீங்கள் கவனமா எண்ணிக்கொள்ளுங்க. நான் உங்களோட விளக்கத்துக்காக ஒவ்வொரு கலர்லையும் எண்ணி காட்டியிருக்கு. சரி, 19வது கேள்விக்கு போவோம்.
12 மாணவர்கள் சமமான தூரத்தில் மைதானம் ஒன்றில் நின்ற விதத்தை உரு காட்டுகின்றது. அவர்களிடையே எஃப்இற்கு வடக்கே கேயும், அப்ப எஃப்இற்கு வடக்கே கேயும், எஃப் எங்கே இருக்கு? எஃப் இங்கே இருக்கு. எஃப்இற்கு வடக்கே கேயா, அப்ப இந்த பக்கம் வடக்கு, சரி, வடக்கே கேயும் இல்ல. கேள்வி அப்படியா சொல்லுது? நான் பிள்ளையா வாசிக்கிறேன். தமிழ் மிக முக்கியம், திருப்பி பாருங்கோ. எஃப்இற்கு வடக்கேயும் கேக்கு கிழக்கேயும் உள்ள இரு பிள்ளைகளும் முறையே. எஃப்இற்கு வடக்கே, உங்களுக்கு முதல்ல சொன்னான் வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு திசையை குறியுங்கோ. வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு. எஃப்இற்கு வடக்கே என்ன இருக்கு? எஃப்இற்கு வடக்கேயும் கேக்கு கிழக்கேயும். எஃப்இற்கு வடக்கே பி இருக்கு. சரி, அவ பி வந்து விடையில வரணும். கேக்கு கிழக்கே, கேக்கு கிழக்கு பக்கம், இந்த பக்கம் கேக்கு கிழக்கு பக்கம் என்ன இருக்கு? எல் இருக்கு. அப்ப பியும் எல்லும் தான் விடை. சரியான விடை பி கம எல். இதுல யோசிக்க ஏதாவது இருக்கா? ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரே ஒரு விடயம் வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு நாலு திசையும் எப்படி எங்கெங்க இருக்குன்னு சொன்னால் சரி. சரி, 20வது கேள்விக்கு போவோம். அவினேஷின் தந்தை ரவியின் தந்தையின் மூத்த சகோதரர். அப்ப அவினேஷின் குறியுங்கோ, உங்களுக்கு தரவு தந்தா அதை பக்கத்துல குறியுங்கோ. அவினேஷின் தந்தை, நான் அவினேஷ் ஆனாண்டு போடுறேன், ஆனாண்டா ஆனாண்ட தந்தை. அவினேஷின் தந்தை ரவியின் தந்தையின் மூத்த சகோதரர். அப்ப ரவியின் தந்தைன்ற மூத்த சகோதரர். சரியா? அப்ப ரவிக்கு அவினேஷின் தந்தை என்ன முறை? ரவியின் அப்பான்ற மூத்த சகோதரர். அப்ப அவினேஷின் தந்தை வந்து ரவிக்கு பெரியப்பா. விளங்குதா? பெரியப்பா. சரி, இதன்படி அவினேஷின் தங்கைக்கு ரவியின் தந்தை என்ன முறை? அப்ப அவினேஷுக்கும் அவர் ரவியின் தந்தை அவினேஷின் தங்கைக்கு கேட்டு கிடக்கு. அப்ப நான் உங்களுக்கு முதல்ல என்ன சொன்னான்? ரவிக்கு வந்து அவினேஷின் தந்தை வந்து பெரியப்பாண்டா, அவினேஷுக்கு ரவியின் தந்தை என்ன முறை? சித்தப்பா.
சித்தப்பா. அப்ப அவினேஷுக்கு சித்தப்பாண்டா அவினேஷின் தங்கைக்கும் சித்தப்பா தானே, சிற்றப்பா. சரியான விடை ரெண்டாவது. 20வதுக்கு சரியான விடை ரெண்டாவது. இதுல குழம்புறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவினேஷின் தந்தை ரவியின் தந்தையின் மூத்த சகோதரர் தான். இப்ப அவினேஷின் அப்பாவும் ரவியின் அப்பாவும் அண்ணன் தம்பி. ரவியின் அப்பாண்ட அண்ணா தான் அவினேஷின் அப்பா. அப்ப அவினேஷுக்கு ரவியின் அப்பா என்ன முறை? சித்தப்பா. ஏன்? ரவியின் அப்பாண்ட அண்ணா தான் அவினேஷின் அப்பாண்டா அவினேஷுக்கு ரவியின் அப்பா என்ன முறை? சித்தப்பா. அப்ப அவினேஷின் தங்கைக்கும் என்ன முறை? சித்தப்பா தான். சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். ராதாவை விட கீதா உயரமானவள். அப்ப இதை வந்து நீங்க குறிச்சுத்தான் ஆகணும். ஏன்னா நீங்க மனசுல வச்சு செய்யறது கஷ்டம். அப்ப நான் ராதாண்டா ராவண்ணாண்டு போடுறேன். ராதாவை விட கீதா உயரமானவளாம். அவ ராதாக்கு மேல கீதாவை போடுங்கோ. ஏன்? அவள் உயரமானவள். எனினும் சீதாவை விட உயரம் குறைந்தவள். ராதாவை விட கீதா உயரமானவள், எனினும் சீதாவை விட உயரம் குறைந்தவள். அப்ப ஆக மேல இருக்கிறதா யார்? சீதா. பாருங்க, ராதாவை விட கீதா உயரமானவள், எனினும் சீதாவை விட உயரம் குறைந்தவள் கீழே. சரி, மீரா ராதாவை விட உயரம் குறைந்தவள். அப்ப ராதாக்கு கீழே மீரா வருவாள். ஏன்? மீரா வந்து ராதாவை விட உயரம் குறைந்தவளா. எனின் இவர்களில் மிக உயரமானவர் யார்? மேலே யார் இருக்கிறது? சி என்ன? சீதா. விளங்குதா? சரி, வினாக்குறி இடப்பட்ட இடத்தில் வர வேண்டிய எண். உங்களுக்கு முதலே சொன்னான், இப்படியான கேள்விகள் எண்கோலங்கள் வந்தால் உங்களுக்கு முதல் 2 எண்கோலம் தந்திருக்கு, அதை யோசிங்கோ, எப்படி வந்திருக்கும் என்று யோசிங்கோ. சரி பார்ப்போம். 1 3 தந்திருக்கு, இங்க 19 இருக்கு. இங்க 1 2 தந்திருக்கு, இங்க 14 இருக்கு. எனக்கண்டால் இதை கூட்டினாலோ பெருக்கினாலோ கழிச்சாலோ இந்த விட வர்றது போல தெரியல. புதுசா யோசிப்போம். இந்த 1 அப்படியே இங்க வருகுது பாருங்கோ. இந்த 3 9 வருகுது. இப்ப 3 என்ன செய்தா 9 வரும்? மும்மூன்று 9. அப்ப ஒன்றை ஒன்றால பெருக்கினா 1, மூண்டை மூன்றால பெருக்கினா 9. அது சரி. அதே மாதிரி ஒன்றை ஒன்றால பெருக்கினா 1, ரெண்டை ரெண்டால பெருக்கினா 4. இதுவும் சரி. அப்ப எங்களுக்கு விடையில வரப்போறது ரெண்டை ரெண்டால பெருக்கினா 4, மூண்டை மூன்றால பெருக்கினா 9. அப்ப சரியான விடை 49. விளங்குதா? இப்படிதான் யோசிக்கிறது. அடுத்த கேள்விக்கு போவோம்.
100 மீட்டர் நீளமான வேலி ஒன்றில் இரு தூண்களுக்கிடையே 5 மீட்டர் இடைவெளி உள்ளவாறு எத்தனை தூண்களை நட முடியுமா? அப்ப ரெண்டு தூண்களுக்கிடையே 5 மீட்டர் இடைவெளி உள்ளவாறு எத்தனை தூண்கள்? மொத்தமா 100 மீட்டரா? இப்ப முதலாவது நாங்கள் இதுல என்ன செய்யணும் என்றால் 100 மீட்டர் நீளமான வேலி ஒன்றில் இரு தூண்களுக்கிடையே 5 மீட்டர். இப்போ மொத்தமா எத்தனை இடைவெளி வருதுன்னு பார்ப்போம். 100 5ஆல பிரிப்போம். சரியா? 100 மீட்டரை 5 மீட்டரால பிரிச்சால் எங்களுக்கு மொத்தமா எத்தனை இடைவெளி என்று தெரியும். ஐ 2 10, அப்ப 20 இடைவெளி வரும். உங்களுக்கு தெரியும் 5 விரல் எத்தனை இடைவெளி? 4 இடைவெளி. 5 விரல் 4 இடைவெளி. அப்ப 20 இடைவெளி வரணும் என்றால் எத்தனை தூண் வேணும்? 21 தூண் வேணும். சரியா? ஆகவே மாணவர்களே, இவ்வாறு தான் இந்த கேள்விக்கு நீங்க யோசிக்கணும். உங்களுக்கு உதாரணம் இதுக்கு தெரியும், உங்களோட கையிலேயே இருக்கு. 5 விரல் 4 இடைவெளி. அப்ப 20 இடைவெளி வரணும் என்றால் அதோட ஒன்றை கூட்டுங்கோ, 21 தூண். சரிதானே? சரி, அடுத்த கேள்விக்கான வினாக்களுக்கான விடைகள் அடுத்த காணொளியில வந்து கொண்டிருக்குது. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி மாணவர்களே, தொடர்ச்சியாக சந்திப்போம்.